Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில வெளியான அந்த வேலைவாய்ப்பு விவரத்தை நம்ம ஏற்கனவே வீடியோல வந்து தெரிவிச்சிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஈர்ப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலருக்கான பணியிடங்களுக்கான அறிவிப்புலாம் வந்து வெளியிட்டாச்சுன்னு சொல்லிட்டு, ஸோ இதை ஆன்லைனில் அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸ் தான். ஒவ்வொரு பதவிக்கும் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற முழு விவரம் நம்ம அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாகவே கொடுக்க போகிறோம். ஸோ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுன்னு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு விவரத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். சில வந்து பார்த்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து காலியாக உள்ள எந்த பதவிகளுக்கு ஊதியம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஈர்ப்பு ஓட்டுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19,500 டு 71,900, பதிவறை எழுத்தர் வந்து 15,900 முதல் 58,500, அலுவலக உதவியாளருக்கு 15,700 முதல் 58,100, இரவு காவலருக்கு 15,700 முதல் 58,100. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/7/2025 அன்று அதிகபட்ச வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் 18லேருந்து 32 வயது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது இது வந்து எல்லா பதவிக்குமே காமனு. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34 வயது வந்து சொல்லியிருக்காங்க அதிகபட்சமாக. ஆதி திராவிடர் பட்டியல் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநருக்கு 42 வயதும், பதிவறை எழுத்தருக்கு 37, அலுவலக உதவியாளருக்கு 37, இரவு காவலருக்கு 37 வந்து மேக்சிமம் வயது வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்து செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் பெற்றிருந்தால் போதும். அதுமாதிரி ஓட்டுநர் நிலையில் வந்து 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈர்ப்பு ஓட்டுநருக்கு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும் அப்படின்னா பதிவறை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க் வந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். அதுக்கு அடுத்து வந்து அலுவலக உதவியாளருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்டா கொடுத்துருக்க இரவு காவலருக்கு வெறும் தமிழ் ஏத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து 100 ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பொது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு. ஆதி திராவிடர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து 50 ரூபாய் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து 30/9/2025. ஸோ நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றுக்கு ஆதாரம் கண்டிப்பாக வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இன சுயேட்சை, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான முழு விவரம் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், அதற்கான லிங்க்கு அப்படின்ற முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து முதல்ல தெரிஞ்சுன்னு அதுக்கப்புறமா நீங்க விண்ணப்பிங்க. இந்த தகவல் கண்டிப்பா வேலை தேடி இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் பகிரவும். இந்த வீடியோ சம்பந்தமா உங்களோட comment ல தெரிவிங்க. நன்றி.